முரண்பாடுகள் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுதா? என்ன நடக்குது? இந்த ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து ஒரு கமெண்ட்டை வந்து அமித்ஷா சொல்லணும்? என்ன நடக்குது?
சகோதரர் செல்வ பெருந்தகை பேசினத நான் கேட்டேன், பார்த்தேன்.
ம்
அதுபோல சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசியதை கேட்டேன், பார்த்தேன்.
ம்
அது மாதிரி EVKS Elangovan அவர்கள் பேசியதை பார்த்தேன், கேட்டேன். இந்த மூன்றும் ஒரு முக்கோணமாக இருப்பதை கண்ணுற்றவர்கள் நிச்சயமாக ஒத்துக்கொள்வாங்க. நாங்கெல்லாம் ஒரு தோட்டத்தில் பூத்த மலர் தான். செல்வ பெருந்தகை நாங்கெல்லாம் ஒன்னா இருந்து வந்தவங்க தான். அதனால தனிப்பட்ட முறையில அதாவது இந்த நேரத்துல செல்வ பெருந்தகை ப்ரீபோல் அலைன்ஸ்ல பேச வேண்டிய பேச்ச போஸ்ட்போல் அலைன்ஸ்ல பேசுகிற பேச்சா அப்படிங்கிறது மாதிரி இது ஒரு கான்ட்ரவர்சியில தான் இருக்கு. தேர்தலுக்கு முன்பாக கருத்து கேட்பார்கள். நாம எந்த கட்சியோடு சேரலாம், எந்த கட்சியோடு சேர்ந்தா ஜெயிக்கலாம், கட்சியை வளர்க்கலாம், வெற்றி புள்ளிகளை குவிக்கலாம் என்று செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி கருத்து கேட்பது என்பது அரசியல்ல வந்து சாதாரணமான ஒன்றுதான். ஆனால் 25 எம்எல்ஏக்கள் கொடுத்த திமுகவை, 9 எம்பிக்கள் கொடுத்த திமுகவை, இந்தியாவுல ராகுல வந்து யாருமே பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளாத நேரத்துல தொடர்ந்து ராகுலை பிரதமராக ஏற்றுக்கொண்டு வேலை செய்யக்கூடிய ஒரு உண்மையான நம்பிக்கைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் எதுவுமே இல்லாம நீங்க பாருங்க,
இல்ல இல்ல, ரொம்ப தப்புங்க சார். இல்ல இல்ல,
இல்லை, நான் வரேன்.
நான் சொல்லி
தீர்மானமே
அவர் முடிச்சு,
முடிச்சிடறேன், தயவுசெய்து
இருக்கு. நீங்க இல்ல இல்லைங்க சார், இது
அவர் முடிச்சிட்டோம்.
இடைமறிக்காதீங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இருங்க இருங்க, அவர்
இல்ல, நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும், நான் குறுக்கிடல, கிளாரிஃபிகேஷன் மட்டும்.
அதாவது
எங்களை தீர்மானமே இருக்கு. எல்லா தலைவர்களும் சரி, எங்க மாநில தலைவர், எல்லா தலைவர்களுமே.
நான் இல்ல சார், நான் பேசிடுறேங்க சார், நான் பேசிடுறேங்க. நீங்க ஏன் என் பேச்ச பேசுறீங்க?
அவர் முடிச்சிட்டோம்.
நீங்க பிறகு பேசுங்க.
சொல்லுங்க சார் கவிதாசன் சார்.
ஏதாவது அடிஷன்ஸ் டெலிஷன் இருந்ததுன்னா பேசுங்க, யார் வேணாங்கிறா. பேசும்பொழுது குறுக்க பேசாதீங்க. அது மாதிரி
இல்ல சார், நீங்க இல்லாத சொல்லும் போது நான் குறுக்கிட வேண்டியது என் கடமை சார்.
இல்லை இல்லை, அவர் முடிச்சிட்டோம்,
அது
இல்ல இல்ல இல்ல
அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அதனால தமிழீழத்துல ராஜபக்சே, காங்கிரஸ், திமுக 3 பேர் கூட்டணியினால லட்சக்கணக்கான தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட பிறகு அப்ப கூட அந்த கூட்டணி உடையல, அப்ப கூட திமுக கூட்டணி உடையல. அதற்கு பிறகு 2G spectrum ஊழல், உலகமகா ஊழல். அந்த 2G அலக்கற்றை ஊழல்ல முன்னாள் மத்திய அமைச்சர் ஆவண்ணா ராஜா அவர்கள் அதை தாண்டி அறிவாலயத்தினுடைய செல்லப்பிள்ளை, அதாவது கோபாலபுரத்து சிஐடி நகருடைய செல்லப்பிள்ளை சகோதரி கனிமொழி மீது வழக்கு பாய்ந்தது. அவங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு திகார் ஜெயிலுக்கு போனாங்க. அதை விடெல்லாம் முக்கியமா தலைவருடைய துணைவியார் மனைவி தயாளு அம்மாள் மீதும் வழக்கு பாய்ந்தது. ஆக 2G அலைக்கற்றை ஊழல்ல காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல். அதுல காங்கிரஸ் ஆட்சியில மன்மோகன் சிங் அரசாங்கத்திற்கு அதுல முழுக்க முழுக்க பார்ட் அண்ட் பார்சல் இருக்கிறது. ஆனா அவங்க மட்டும் தாமரையில தண்ணீர் மாதிரி ஒதுங்கிக்கிட்டு எந்த காங்கிரஸ்காரர் மேலையும் வழக்கு போடல. ஆனா திமுக தலைவர் குடும்பத்திலே கை வைத்தாங்க. அதனால திமுக நன்றி கெட்ட கட்சி எது, விசுவாசம் கெட்ட கட்சி எது அப்படின்னா காங்கிரஸ் கட்சி. அதுக்கு உதாரணங்களை வரலாறு நெடுகிலும் நான் சொல்லலாம். காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு காங்கிரஸை கலைத்து விடுங்கள் என்றாங்க மகாத்மா காந்தி.
சரி, எப்போ சொன்னாருங்க சார்?
ஆனா இவங்க கேட்கல. அப்ப அதைத்தான் வந்து இன்னைக்கு அல்போன்ஸ், பீட்டர் அல்போன்ஸ் அழகா சொல்லியிருக்கார், வரலாற்றை நான் நினைவுபடுத்துகிறேன் அப்படின்ட்டு.
ஆ
பீட்டர் அல்போன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது காந்தியார் அவர்களை பற்றி அந்த சம்பவத்தை குறித்து பேசும் பொழுது மற்றவங்க எல்லாம் சவுண்ட் விடுறாங்க, அதை தாண்டி என்னிடம் அதற்கான ஆவணம் இருக்கிறது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக காந்தியடிகளை பற்றி, காந்தியடிகள் காங்கிரஸை பற்றி சொன்ன விஷயத்தை, அதாவது சமூக நீதி சுயமரியாதை காங்கிரஸ் கட்சியில இல்லாம போச்சு சுதந்திரத்திற்கு பிறகு. அங்க காங்கிரஸ் கட்சி இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக துவங்கப்பட்ட கட்சி அல்ல. ஆரம்பத்துல ஏஓ ஹீமு, ஆர்.டி. பானர்ஜி போன்ற ஆங்கில ICS அதிகாரிகள் எதற்காக துவங்குகிறார்கள் என்றால், இந்திய மக்களுக்கு சாதாரணமான சிவில் சலுகைகளை பெற்றுத் தருவதற்காக துவங்கப்பட்ட கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அது விடுதலை போராட்ட கட்சியாக எமர்ஜ் ஆனதுக்கு பிறகு பாலகங்காதர திலகர், கோபாலகிருஷ்ண கோகலே, அது மாதிரி காந்தியடிகள் இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சுயராஜ்யம் பிறப்புரிமைன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்
அப்ப சுயராஜ்யம் அடைந்த பிறகு காங்கிரஸ் கட்சியுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. அப்ப வைண்ட் அப் பண்ணிருக்கணும், அதுதான் காந்தி அவர்கள் சொன்னாங்க. ஆனா கட்சியை கலைக்கல. அதற்கு பிறகு இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவங்க நாங்க தான் என்று விடுதலைக்கும் தங்களுக்கு கனெக்டிவிட்டியை உருவாக்கி இந்தியாவை ஆள நினைத்தார்கள், ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதைத்தான் சொல்லி காமிக்கிறாரு பீட்டர் அல்போன்ஸ். இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இங்கே சமூக நீதிக்காகவும் சுயமரியாதைக்காகவும் காங்கிரஸ் கட்சி எத்தனை போராட்டத்தை நடத்தியது. அது குறிப்பா வந்து பெரியார் அவர்கள் கோவில் நுழைவு போராட்டத்தையும் அது மாதிரி தெரு நுழைவு போராட்டத்தையும் தமிழ்நாட்டிலே தீவிரமாக நடத்த வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது காந்தியார் அதை மறுக்கிறார்.
இல்லை, இந்த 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 மேட்டருக்கு வந்துருங்க. இல்லை, இந்த
நீங்கள் கோயில்ல ஹரிஜன்கள் நுழைய முடியாது என்றால் அவர்கள் தனியா கோவில் கட்டி கொடுங்க, குளத்துல தண்ணீர் எடுக்க முடியாது என்றால் தனியா கிணறு வெட்டி கொடுங்க.
செல்வ பெருந்தகை மேட்டருக்கு வந்துருங்க.
ஆனா ஜாதி இந்துக்களுடைய தெருக்களிலே நுழைவோம், அவங்க கோயில்ல நுழைவோம், அவங்க கிணத்துல தண்ணி எடுப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க.
அப்படின்னு யார் சொன்னாங்க சார்?
காந்தியார் சொன்னதாக பீட்டர் அல்போன்ஸ் பதிவு செய்கிறார். இதை விட கொடுமை என்னன்னா, EVKS Elangovan ஒரு படி மேலே ஏறி போய் காங்கிரஸை ஒழிப்பதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தவர் EV Ramasamy அவர்கள். அவருடைய பேரன் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்த பெரியாரின் பேரன் என்கிற முறையில நான் இதை சொல்லுகிறேன் அப்படின்ட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, யாருங்க அதாவது இன்னைக்கு 25 MLA 5 9 MP பெற்றிருக்கிறோம்னா அதுக்கு திமுக தான் காரணம்.
இல்ல இல்ல, இப்ப அதுதான் பாயிண்ட்.
அப்படி இருக்கும் பொழுது திமுக தலைவரை மறந்து விட்டு திமுக தலைவரை புறக்கணித்து விட்டு
இப்ப திமுக தான் காரணம், அதுக்காக தன்னோட கட்சி வளரக்கூடாது அப்படின்னு ஒரு தலைவர் வந்து யோசிக்க முடியுமா?
என்னங்க
இப்ப அதுக்காக தன்னோட கட்சி வளரக்கூடாது அப்படின்னு ஒரு தலைவர் யோசிப்பாங்களா? நம்ம ஏன் சார்ந்து இருக்கணும், நம்ம தனித்து வருவோம்.
இல்ல வளரக்கூடாதுன்னு சொல்லலைங்க, வளரக்கூடாது எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் செய்யணும்.
அந்த ஸ்டாண்டை அண்ணாமலை எடுத்தாரா இல்லையா?
இல்ல அரசியல் செய்யணுங்க, அதுல மாற்றம் இல்ல.
அதிமுக கூட்டணி முறிச்சுக்கிட்டு அண்ணாமலை அந்த ஸ்டாண்ட் எடுத்தாரா இல்லையா?
ஆனால் நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அரசியல் பண்றது என்னங்க? கூட்டணி கொஞ்சம் கொடுக்கறது என்னங்க?
அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு
அது நியாயமா? காங்கிரஸ் இந்த மாதிரியான பழக்க வழக்கத்தினாலதான் மாண்புமிகு துணை ஜனாதிபதி, முன்னாள் துணை ஜனாதிபதி, மூத்த தலைவர் வெங்கையா நாயுடு சொல்லுவாரு, A Congress, B Congress, C Congress, D Congress, E Congress அப்படின்னு A to Z Congress அப்படின்னு சொல்லுவாரு. இந்தியாவுல காங்கிரஸ் உடைஞ்சது மாதிரி உலகத்துல எந்த நாட்டிலையும் காங்கிரஸ் ஒடிஞ்சது இல்ல. அதனால நீங்க புரிஞ்சுக்கங்க, அதாவது இந்த காங்கிரஸ் எப்போதுமே நன்றி கெட்டத்தனம், விசுவாசம் கெட்டத்தனம், அதனுடைய பிறவி, அதனுடைய பிறவி குணமாக
ரொம்ப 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 அவர்
வரேன்
இருக்கிறது என்பதை
பேசுறதெல்லாம் சரியா இல்லை.
கேட்டுருவோம்
வரலாறு அறிந்தவர்கள் அறிந்து கொள்வார்கள். அதுதான் நடந்தது.
சார்.
மற்றபடி தெலுங்கானா பதவி, தெலுங்கானா முதல்வர் மரியாதை அல்ல, அதாவது
காங்கிரஸ்ல ஹிந்து மகாசபாக்காரங்களும் இருந்தாங்க, அவங்களும் பிரிஞ்சு போனாங்க சார். இதுக்கும் சேர்த்து சொல்லுங்க, காங்கிரஸ்ல ஹிந்து மகாசபையை
கவிதாசன் சார்
ஆந்திர
சேர்ந்தவரும் இருந்தார்கள், அவர்களும் பிரிந்து போனார்கள்.
பிரதேசத்துல சார் நான் பேசி முடிச்சிருக்கேன். ஆந்திர பிரதேசத்துல மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்கிற விழா மேடையில மரியாதைக்குரிய தமிழிசை அம்மா அவர்கள் எல்லாரையும் வணக்கம் வச்சுட்டு போறாங்க. அப்படி வணக்கம் வச்சுட்டு போகும்போது முதல்ல வணக்கம் வைக்கிறார் அமித்ஷா. நீங்க ரீவைண்ட் பண்ணி கூட பாருங்க, சில பேர் பல
இந்த
பார்த்துக்கிட்டே
பேர் வந்து
போட்டிருக்காங்க
இருக்கும்.
அவர் வணக்கமே வைக்கல அப்படிங்கிறார். அந்த அம்மா நுழைஞ்ச உடனே முதல்ல அமித்ஷாஜியை வணக்கம் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் வெங்கையா நாயுடு திரும்புறாரு, அவங்களுக்கு வணக்கம் வைக்கிறாங்க, கடந்து நட்டாவுக்கு வணக்கம் வைக்கிறாங்க.
சார்.
அப்பதான் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு
வணக்கம் வச்சுட்டு அவங்க போறாங்க, போறவங்கள கூப்பிட்டு இவர் பேசுறாரு.
ஆ
அங்க கவனிங்க,
அவர்களை
ஆ
அந்த ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
கூப்பிட்டு அதாங்க அவர்களை கூப்பிட்டு சைகை மொழியில அவங்க பேசிக்கிறத நம்ம பாக்குறோம்.
சொல்றாரு.
அங்கனக்குள்ள அவங்க தமிழிசை அம்மையாரும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களும் என்ன பேசிக் கொண்டார்கள் என்பதை அவர்கள் ரெண்டு பேரை தவிர வேற யாருக்குமே தெரியாது.
நல்ல
பக்கத்துல இருந்து நாங்க வெங்கையா நாயுடுக்கு கூட புரிஞ்சுதா என்னன்னு தெரியாது, பின்னாடி இருக்கிற சிராஜ் பஸ்வானுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியாது, அருகாமையில இருக்கிற நட்டா அவர்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியாது. ஆனா அந்த கூட்டத்துல ஒரு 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 500 1000 மீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற நீங்க எல்லாம் புரிஞ்சது மாதிரி தெரிஞ்சது மாதிரி அதுக்கு கதை வசனம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் கொடுமைங்க.
அங்க பாருங்க
இப்போ காங்கிரஸ் பத்தி உங்களுடைய
அதாவது ஒரு சகோதரியை
சார், அங்க பாருங்க சார்.
விமர்சனத்தை நீங்க, காங்கிரஸ் பத்தி உங்களுடைய விமர்சனத்தை நீங்க முன் வச்சீங்க.
உரிமையோடு ஒரு சகோதரியை அழைத்து, உரிமையோடு
அது மாதிரி அவங்க வந்து பாஜக பத்தின விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
இல்ல
சகோதரியை அழைத்து
உங்களுடைய தலைவர்கள் வந்து
பாஜக வந்து
நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு நலம் விசாரிச்சதை, குசலம் விசாரிச்சதை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுமா?
எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு. சார், அதிமுகவோட கூட்டணியில இருக்கோம், கூட்டணியில இருந்தா 35 சீட் ஜெயிச்சிருக்கலாம்.
தமிழ்நாட்டுல நிறைய நச்சு கிருமிகள் இருக்கிறது, அந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், நீங்க ஏமாந்துடாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணதை நீங்க இன்டர்பிரேஷன் பண்ணி இன்னைக்கு ஒரு உலக செய்தியா விவாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல உங்க முதுக சொரிங்க, அதுக்கப்புறம் அடுத்த முதுக சொரிகிறத பத்தி முயற்சிக்கலாம்.
அதிமுக கூட்டணியை விரும்புறாங்களா? அதிமுக கூட்டணியை விரும்புறாங்களா? ஒரு சீட்டு கூட ஜெயிக்காம போயாச்சு. கவிதாசன் சார், சரி, இல்ல அது ஒரு சாதாரண விஷயமா தெரியல. ஒரு மேடையில நடந்த விஷயம். மொத்த மீடியாவும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவரு அமித்ஷாவுக்கு தெரியாத இது கிடையாது.
போறவங்கள கூப்பிட்டு பேசுறாரு
மொத்த மீடியா அவங்க இருக்கிறாங்க, அவ்வளோ கேமராவும் அவங்க மேல இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்கலாமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான் அந்த இடத்துல. தமிழ்நாட்டில் வந்து
இல்ல இல்ல, என்ன செஞ்சாரு சொல்லுங்க, என்ன செஞ்சாரு சொல்லுங்க, அதுக்கு what is your authentication
பாஜக கூட கூட்டணி இருந்திருக்கணும்.
sir.
சொல்லுங்க.
அங்க பாருங்க சார், இப்படி கையை காட்டுறாரு.
அமித்ஷா இதை சொன்னார்,
இல்ல சார்,
அவங்க போறவங்களை
இதை செய்தார் என்பதற்கு என்ன
நான்
கூப்பிட்டுட்டு
அத்தாரிட்டி?
ஸ்டார்டிங்ல சொன்னேன், நான் ஸ்டார்டிங்ல கேட்டேன், இந்த மாதிரி ஒரு கற்பனையா இருக்குமோ, எனக்கு வந்து ஸ்வீட் ஏமா வாங்கி கொடுத்தேன், எனக்கு ஸ்வீட்லாம் வேண்டாமான்னு சொல்லி பாசமா கூட அப்படி கோமா சொல்லியிருக்கலாம்னு சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முக்கியமான அரசியல் மேடையில அந்த மாதிரி சாதாரண விஷயத்தை பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா ஏதோ ஒரு கண்டிக்க தகுந்த ஒரு விஷயத்தை தான் பேசியிருப்பாங்கன்றதை விஜய் கிருஷ்ணா வந்து குறிப்பிட்டு வந்து சொன்னாரு. தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்திருந்தா திமுகவுக்கு ஒரு டஃப்பான இடத்த வந்து கிரியேட் பண்ணியிருக்கலான்றது தேர்தலுக்கு பிந்தைய பார்வையா இருக்கு. இதுக்கு என்ன பதில்? அதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்களா? தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்பார்க்குறாங்களான்னு கேட்குறாங்க.
அதாவது குற்றமுள்ள நெஞ்சம் இல்ல அதாங்க, குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும்.
இது வந்து உட்கட்சி பூசலை ஏற்படுத்துதா இந்த பாயிண்ட்?
அந்த அடிப்படையில உறுதியா திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் வந்துட்டு எதிர்கட்சிகள் ஒற்றுமை அல்லாததான் நல்லா தெரியும். நாம் தமிழர் இவ்வளவு வாக்குகளை பிரிக்கவில்லை என்றால், பாஜக கூட்டணி இவ்வளவு வாக்குகளை பிரிக்கவில்லை என்றால், எடப்பாடி அவர்கள் தலைமையில இருக்கிற அதிமுக இவ்வளவு வாக்குகளை பிரிக்கவில்லை என்றால் திமுகவுக்கு வெற்றி என்பது வெறும் கனவா தான் போயிருக்கும். அதனால உண்மையிலேயே வெற்றி திருநாள் விழா எடுக்க வேண்டும் என்றால் என்னங்க?
ஜெயிச்சவங்களுக்கு தான் சீட்டு. தேர்தலுக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடியே இதை பிளான் பண்ணியிருக்கணும்ல சார்.
சார், நான் ஒரு தகவல் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல, எங்களுக்கு சார், எங்க பிளான் வேற சார்.
இதை முடிச்சிட்டேன் சார்.
நாங்க பாஜகவை 2026 ஆட்சியில் அமர்த்தணும், அதற்காண்டி நாங்க ஒரு பரிசோதனை முயற்சியில இருக்கிறோம்.
அதுக்காக
ஆனா சேர வேண்டியவர்கள் சேராமல் போனது, திமுக அதிருப்தி வாக்குகள் நாம் தமிழர்ல போய் விழுந்தது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அதனால நீங்க வந்து திருப்தினால ஓட்டு ஜெயிக்கலங்க, அதிருப்தினால நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். எது எப்படி இருந்தாலும் ஜனநாயகத்துல வெற்றியை மதிக்கிற மாண்பு எங்களுக்கு உண்டு. அதனால நான் மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பாக தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம்.
சரி.
ஆனா பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இடையில சிண்டு பிடிக்கிற வேலைகளை செய்ய வேண்டியதில்லை. ஆனா ஒண்ணும் முடிய முடியாது.